எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் அது கூட வரகரிசி சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம சாப்பிட்லாம். ஸோ இது பண்ணுறதுக்கு வெள்ளை சோளம் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாங்க. ரெண்டுலேருந்து மூணு தடவை வெள்ளை சோளத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து வரகரிசி அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. இது ரெண்டையுமே நம்ம வந்து தனித்தனியாக தான் ஊற வைக்க போகிறோம். இது ரெண்டையுமே நம்ம வந்து ஒன்றா சேர்த்து ஊற வச்சோன்னா அரைக்கும் போது ஈவனாக நமக்கு அரைஞ்சு கிடைக்காதுங்க. அதனால் வரகரிசியும் வெள்ளை சோளமும் தனித்தனியாக ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து ஊறி போய் இருக்குங்க. எனி மில்லட்ஸ் நம்ம minimum six to eight hours ஊற வச்சு தான் நம்ம வந்து அதை சமைக்கணும், இல்லை அரைக்கணும், எதுவாக இருந்தாலும் பண்ணணும். இப்போது இதோட தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு நான் வந்து இதை ட்ரை பவுடராக தான் பொடிக்க போகிறேங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட வெள்ளை சோள மாவு வரகரிசி மாவு இருக்குன்னா ஒரு கப் வெள்ளை சோள மாவுக்கு அரை கப் வரகரிசி மாவு எடுத்தோன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு காட்டன் டவல் இல்லை பேப்பர் டவலில் இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே வடிச்சிட்டோன்னா தண்ணி எல்லாமே நல்லா காஞ்சி போய் நமக்கு இது வந்து அரைக்கும் போது கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும். நம்ம இடியப்ப மாவெல்லாம் அரைக்கும் போது பச்சரிசி ஊற வச்சு உலர்த்தி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இதை நல்லா நம்ம காய வச்சுட்டு இப்போ வந்து நான் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம பார்த்திங்கன்னா மூழ்கிறத விட கொஞ்சம் தான் தண்ணி அதிகமாக இருக்கணும். அப்போ நமக்கு ரொம்ப குழஞ்சி வேகாமல் உதிரி உதிரியாக வெந்து வரும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. இதை வந்து ரெண்டு விசில்லேருந்து நம்ம மூணு விசில் வரைக்கும் வேக வச்சு கொண்டு வந்துடலாம். பொடி பண்ணின வெல்லம் வந்து அரை கப்லேருந்து முக்கால் கப் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே இதில் நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு இல்லை மூழ்கிற அளவுக்கு வெந்நீர் சேர்த்து அப்படியே வச்சுட்டோன்னா நமக்கு இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே வெள்ளை சோளம் நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சோன்னா நமக்கு நல்ல பவுடராக நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்று ரெண்டு மிக்சியில் அரைப்படாமல் இருந்தாலும் நம்ம சலிக்கும் போது தனியாக வந்துடும். ஸோ இதை நம்ம அரைச்சிட்டு இதுக்கப்புறம் காய வச்சிருக்கிற வரகரிசியையும் இதே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இது கூட சேர்த்து கலந்து எடுத்துக்கலாங்க.
வெள்ளை சோளத்தில் இந்த வரகரிசியும் சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால இதோட டேஸ்ட் அதுக்கப்புறம் டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு வந்து நான் பிகினர்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்காக நான் வந்து மெஷர் பண்ணி காட்டுறேங்க. நம்ம வந்து யூஸ்வலாக பழகிட்டோம், மில்லட்ஸ் மாவெல்லாம் நம்ம வந்து சமைச்சு பழகிட்டோம்னா கண்ணளவு கையளவுலேயே நம்ம செஞ்சிடலாம். பிகினர்ஸ்க்காக தான் நான் வந்து இது டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம ஒரு கப் வெள்ளை சோளம் அரை கப் வரகரிசி எடுத்தோம். இதில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு நமக்கு மாவு கிடச்சிருக்குங்க. இதை நம்ம அளந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு வெந்நீர் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்து நல்ல ஒரு சாஃப்டான மாவு மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் வந்து வீட்டில் பண்ணது சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பு நெய் இது எல்லாமே மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். மோஸ்ட்லி நம்ம கையில் கலந்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பூனில் கலக்கிறத விட நம்ம பிடிச்சி பார்க்கும்போது அந்த புட்டு மாவு பதம் இருக்கும் இல்லையா, மணல் மணலாக அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இப்போ வெந்நீர் நான் ஃபஸ்ட்டு அரை கப் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு கால் கப்லேருந்து அரை கப் சேர்த்தோன்னா போதுங்க. இதுக்கு நிறையா தண்ணி தேவைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கையில் இதை ஒரு சாஃப்டான மாவாக பிசைஞ்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் நெய் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வைக்கிறதுனால மாவு வந்து மேலோட்டமாக காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு வெந்து வந்துருச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக வெந்துருச்சு. நம்ம வெந்நீர் சேர்த்து வச்ச வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கரைய வச்ச வெள்ளை பாகு மாதிரி இருக்கு இல்லையா, வெள்ளை கரைசல், அதை வந்து இதில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரை முடி தேங்காயில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துருக்குறேங்க. இந்த வெள்ளைப்பாகோட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது பாசிப்பருப்பில். அதனால நல்லா நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துட்டு இந்த வெள்ளை கரைசல் தேங்காயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுறலாம். கடைசியாக இதில் கொஞ்சோண்டு நெய்யும் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து வெல்லம் சேர்த்து இனிப்பில் பண்ண வேணாம், நல்ல காரசாரமாக பண்ணணும்னா இதே பாசிப்பருப்புலேயே கொஞ்சம் தேங்காய் பச்சை மிளகாலாம் அரைச்சி அதை நம்ம சேர்த்துட்டு அதை வந்து பூரணமாக வச்சு செய்யலாங்க. நம்ம செஞ்ச இந்த பூரணத்தில் நான் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாதாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துடலாம். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு சேர்க்க வேணாட்டி சேர்க்க வேணாங்க.
இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறட்டும். நம்ம ரெடி பண்ண மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. கையில் லைட்டாக நம்ம வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து கொழுக்கட்டை வந்து மடக்கி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் உருண்டையாக பிடிச்சும் காமிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சோமாஸ்லாம் செய்கிற மாதிரி எண்ணெயிலையும் பொரித்து காமிச்சிருக்கிறேங்க. எண்ணெயில் பொரிச்சது அஃப்கோர்ஸ் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். ஸோ ஒன்று ஒன்று இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த ஒரு சின்ன பூரி சைஸை விட கொஞ்சம் பெருசாக நான் மாவு எடுத்துருக்குறேங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே ஒரு கவர் வச்சுட்டு ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி அதுவே ஸ்ப்ரெட் ஆகிடும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை வச்சுட்டு அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ணி அந்த எட்ஜஸ் எல்லாம் சீல் பண்ணிட்டோன்னா எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணால் ஆவியில் வேகும்போது நமக்கு அந்த பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இது வந்து நம்ம நார்மல் கொழுக்கட்டை செய்யும்போது நம்ம பூரணம்லாம் ரெடி பண்ணி செய்வோம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம வெள்ளை சோளம் வரகரிசி சேர்த்து பண்ணுறதுனால மாவு மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நான் வந்து நல்லா உருட்டிட்டு நம்ம வந்து கொழுக்கட்டைக்கெல்லாம் சொப்பு மாதிரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இப்படி சுற்றிட்டே வந்துட்டு நடுவில் அந்த குழிவாக இருக்கிற பகுதியில் நம்ம பூரணத்தை வந்து அப்படியே ஸ்டஃப் பண்ணிவிட்டு இதையுமே அப்படியே ஆவியில் அவிச்சு எடுக்கலாம். எண்ணெயில் பொரித்து எடுக்கலாங்க. எண்ணெயில் நீங்கள் பொரிக்கும் போது கண்டிப்பாக வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் தீயை வந்து குறைச்சி வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உள்ளக்க மாவு வந்து நல்லா வெந்து வரும். வெள்ளை சோளம் எப்போவுமே அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி ஆவியில் அவிச்சு கொழுக்கட்டை மாதிரி செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே பிரமாதமாக இருக்கும். இப்போ நான் இந்த இடியப்ப ஸ்டாண்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சுட்டு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த ஸ்டாண்டை அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுத்து எண்ணெயில் பொரிச்சு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமை விட கம்மியாக சூடானது இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஈச் சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நான் இது வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சுரண்டி காட்டுறேன் பாருங்கள், நைஃப்பில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். என்னோட பொண்ணுக்கு இந்த எண்ணெயில் பொரிச்சது ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா கரக்கரை மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளுக்கு நம்ம பூரணம் வச்சுருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஆவியில் வேக வச்சது பெரியவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாங்க.
அவங்களுக்கு இனிப்பு சேர்க்க வேணாட்டி நல்லா காரமாக நம்ம வந்து சிறுபருப்பு பச்சை மிளகாலாம் சேர்த்து தேங்காய் பூ சேர்த்து பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சும் போகாது. உங்களுக்கு டவுட் இருக்குன்னா மேலே கொஞ்சம் நம்ம வந்து நெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டோன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.